இதுல வந்து கொஞ்சம் நஞ்சமான நமை இல்லை, எக்கச்சக்கமான நமை இருக்குது. சிறுநீர் கோளாறு அத்தனைக்கு இது ஒரு நல்ல தீர்வு. இது குழந்தை, நம்ம நாடு குழந்தை இல்லாத சாப்பிட்டா குழந்தை உண்டாகும். இது அத்தனைக்கும் நல்லது. கிட்னி கல் பிரச்சனைக்கு நல்லது. பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம வெள்ளைப்பட்டா இது சாப்பிட்டா அதை கட்டுப்படுத்தும். ரொம்ப நல்லது. வா, போய் பறிச்சிட்டுலாம். இதா பாரு, இங்க இருக்குது பாரு. இதா இங்க இருக்குது பாரு. இங்க இருக்குது, அங்க கொஞ்சம் இருக்குது. ஆனை நெருஞ்சிங்கிறது இதுதான். பூ பாரு, இது ஆனை நெருஞ்சி. காய் பாரு, காய் பாரு, பம்பர காயாட்டு இருக்குது பாரு. இதை பொறிச்சிட்டு போய் எங்க சின்ன பிள்ளைகள பம்பரம் விளையாடும். செடி வந்து வேரோட பிடிங்கிக்கலாம். வரமாட்டேங்குது. போதும். ஆனை நெருஞ்சிங்கிறது இதுதான். இதுல அத்தனை நமை இருக்குது. பார்த்து சாமி யார. சுத்தமா அலாசி எடுத்துக்கலாம். நீ போட்டுக்கடாப்ப செருப்பு. கீரையை அரிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி ஊற்றி வச்சாச்சு, நல்லா ஊறுட்டு. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு, அரை கப்பு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, மஞ்சள் தூள் முக்கால் ஸ்பூனு, பெருங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை இருந்தாலும் மூணு கொத்து, அஞ்சு வரமிளகாய், ரெண்டு தக்காளி பழம், சீரகம் ஒரு ஸ்பூனு, போதுமான உப்பு.
தலையை நல்லா அலாசிக்கலாம். அப்படி அலாசிக்கணும். தண்ணி தலையை அலாசினா இப்படி கொத்தா நாட்டு தான் வரும். தலையில் இருக்கிற வளவளப்பு சத்து எல்லாம் தண்ணியில் வந்துருச்சுடா. இனிமேல் தலையை எஞ்சிடலாம். இதா இந்த தயிரை கரைச்சிட்டு மோர் திருப்பி எடுத்துக்கலாம். நல்லா தயிர் உடச்சி அப்புறம் மோர் திருப்பி எடுத்துக்கலாம். மோர் திருப்பி எடுத்துக்கலாம். எண்ணெய் எடுத்துக்கலாம். மோர் திருப்பியாச்சு, எண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் எடுத்துக்கணும். நல்லா வணங்கி போச்சு. நெருஞ்சிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே வள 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 வளன்னு அப்படியே கத்தாழை சாறு மாதிரியே இருக்குது பாரு. இப்படி தூக்கி ஊற்றுனா தண்ணி ஆட்டம் இருக்கக்கூடாது, அப்படியே விளக்கண மாதிரி வருது பாரு. ஊற்றி கொஞ்ச நேரம் ஆனது மோர் ஊற்றிக்கலாம். கடைஞ்சி வச்ச மோர் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பண்ணக்கூடாது, அப்படி விட்டுடலாம். நுர கட்டினா இறக்கலாம். நல்லா நுர கட்டிக்கிட்டு இறக்கலாம். யானை நெருஞ்சி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஆத்தா ஆத்தா அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. ஆத்துக்குள்ளையே குடிக்கலாம்னு ஓடுது. இந்த கண்ணே சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. இன்னொரு டம்ளர் குடிக்கலாம்னு இருக்குது எனக்கு.
உங்களுக்கு கிடைச்சா இந்த மாதிரி வச்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எல்லா நன்மை இருக்குது. ஒரு ரோடு பகுதியில் இருக்குது, ஒரு வேலி பகுதியில் இருக்கும், பொரிச்சாந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல நன்மை.